சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயம்பாளையம் புதூரிலிருந்து ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்திலிருந்து மனோகரன் பேசுகின்றேன். எல்லோருக்கும் vinayagarchaturthi தின வாழ்த்துக்களை இப்பொழுதே உங்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் என்ன நினைத்து விநாயகரை வழிபாடு செய்கின்றீர்களோ அந்த எண்ணம் நிறைவேற விநாயகரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் கடந்த முப்பது ஆண்டு காலமாக இங்கே விநாயகர் சிலைகளை தயார் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் எங்களிடம் விநாயகர் சிலைகளை எடுத்து பூஜை செய்கின்றார்கள் என்பதையும் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ வந்து நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து ரெகுலராக வந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து சிலை வாங்குறாங்க. அவங்க வந்து சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் அந்த சிலையை எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சோம்னா அந்த வருஷம் நிறைவேறிடுது. அதை பற்றி உங்களோட விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க நீங்கள் சொல்கிறது. எப்படின்னா, நாங்கள் இந்த விநாயகர் சிலைகளை விற்பனை செய்வதற்கு முன்னால் நல்ல வேத விற்பனர்களை வைத்து இங்கே மிகப்பெரிய ஒரு கணபதி ஹோமம் செஞ்சு தான் நாங்கள் விநாயகர் சிலைகளை விற்பனை செய்கின்றோம். அந்த ஒரு நாள் மட்டுமே இல்லாமல் தினசரி இங்கே இருக்கின்ற அத்தனை விநாயகருக்கும் நாங்கள் பூஜை செய்கின்றோம். நாங்கள் பூஜை செய்யும் போது அந்த விநாயகரிடம் வைக்கின்ற வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், வின உங்களை வைத்து, அதாவது விநாயகரை வைத்து வழிபாடு செய்கின்ற அத்தனை மக்களுடைய எண்ணங்களையும் நீ நிறைவேற்றி தர வேண்டும் விநாயகா என்று நாங்கள் வைப்பதால் எங்களிடத்திலே விநாயகர் சிலை எடுத்துச் செல்பவர்களுடைய கோரிக்கை நிறைவேறுகிறது, விண்ணப்பம் நிறைவேறுகிறது என்பதை அவர்கள் எங்களிடத்திலே சொல்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ வந்து அடுத்த கொஸ்டின் என்னது வந்துட்டு, இப்போ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் முப்பது வருடங்களுக்கு மேலே நீங்கள் இந்த விநாயகர் சிலை வந்து விற்பனை செஞ்சுட்டு வரீங்க. ஸோ உங்களுக்கு விநாயகர் சிலை விற்பனை செய்யணும் ஆர்வம் எப்படி வந்துச்சு? இதே மாதிரி மக்களுக்கெல்லாம் நீங்கள் நிறையா சிலைகளை தயாரித்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான் வந்துட்டு.
நீங்கள் சொல்றது மகிழ்ச்சி. சிவபெருமானை பற்றி ஒரு அடியார் சொல்கின்றார் ஒரு பாடலிலே, தானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்கின்றான் என்று சொல்கின்றார். அதைத்தான் விநாயகருடைய நான் நினைத்து பார்க்கின்றேன். இந்த விநாயகருடைய என்னுடைய முன்னோர்கள் இந்த விநாயகர் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலும் செய்யாமல், மண்பாண்ட தொழில் போன்ற தொழிலை செய்யாமல் வேறு தொழிலில் ஈடுபட்டிருந்த அவர்களுக்கு சந்ததியாக பிறந்த அடியேனுக்கு விநாயகர் எனக்கு செய்த அருள் இந்த விநாயகர் சிலை விற்பனை நிலையம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவனுடைய அருள் இல்லாமல் இதை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அருளை விநாயகர் அடியேனுக்கு கொடுத்துள்ளார்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து வருட வருடம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் சிலை கொடுத்துட்ருக்கீங்க. நான் போன வருஷம் வந்து இந்த சிலை கொடுக்குற விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் குழந்தைங்களுக்கு கொடுத்தது. ஸோ அந்த அதை பற்றி கொஞ்சம் விஷயத்த சொல்லுங்கள் சார்.
இப்போ இது விநாயகர் வழிபாடு என்பது நாம் தொன்று தொட்டு செய்து வருகின்ற நிகழ்வு. மராட்டிய மன்னன் என்ன செய்தான், சிவாஜி என்ன செய்தான் என்று சொன்னால், ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்காக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி தம்முடைய படை வீரர்களை ஒருங்கிணைத்தான் என்று அவனுடைய வரலாறு சொல்லுகிறது. அதை போல பாலகங்காதர திலகர் அவர்கள் சுதந்திர போராட்டத்தை, சுதந்திர வேட்கையை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அவர்களை சந்திப்பதற்கும் இந்த விநாயகரை சதுர்த்தியை பயன்படுத்தினார் என்றும் வரலாறு சொல்லுகிறது. இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கின்ற இந்து மத மக்கள் ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காகவும் இந்து மதத்தினுடைய பெருமையை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் அந்த உணர்வை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா நம்மோடு நின்றுவிடக்கூடாது என்பதற்காக, நம்முடைய சந்ததியர்களும் இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வேண்டும் என்பதற்காக வருடந்தோறும் ஐநூறு இது போன்ற விநாயகரை, ஐநூறு சிலைகளை இதை தயார் செய்து இங்கே காளிங்கராயம்பாளையம் பகுதியில் இருக்கின்ற அத்தனை குழந்தைகளுக்கும் வீடுகளுக்கும் எடுத்து கொண்டு போய் கொடுத்து அவர்களையும் விநாயகர் வழிபாடு செய்ய வைக்கின்றேன். இதன் மூலம் அவர்கள் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகின்றார்கள். ஆன்மீகம் அவர்களிடத்திலே வளர்கின்றது. அவர்கள் ஆன்மீகம் யாரிடத்திலே அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டுதான் அடுத்த சந்ததியருக்கான இந்த விநாயகர் வழிபாட்டை எடுத்துச் செல்வதிலே பெருமுயற்சி செய்து வருகின்றேன். அதிலே வெற்றியும் பெற்றிருக்கின்றேன். வருடந்தோறும் ஐநூறு சிலைகளை இந்த குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். இதற்காக யாரிடத்திலும் எந்த நன்கொடையும் வாங்குவதில்லை. என்னுடைய சொந்த பணத்திலே விநாயகனுடைய அருளிலே செய்து கொண்டிருக்கின்றேன். இது என்னுடைய வாழ்க்கைக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. விநாயகர் எனக்கு கொடுத்த வரப்பிரசாதமாக நான் நினைக்கின்றேன்.
சார், இப்போ வந்து நம்ம விநாயகா கைவினை தொழிலகத்தில் செய்கிற சிலைகள் எல்லாம் வர்ணங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கு. மற்ற விஷயங்கள்லாம் அந்த எப்படி சொன்னால் சிலை மிளிர்கின்ற அமைப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் சார்.
இந்த விநாயகர் சிலைகளை நாங்கள் தயார் செய்யும் போது, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே தயார் செய்யும் போது அரசாங்கமோ காவல்துறையோ இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதித்ததில்லை. ஆனால் நாளாக நாளாக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய நன்மைக்காக அதை சொல்கின்றார்கள். அதற்கு உட்பட்டு நாம் செய்வோம், செய்ய வேண்டும் என்பதும் என்னுடைய எண்ணத்திலே நாங்கள் இருக்கின்றது. அதை போலத்தான் இங்கே தயார் செய்யப்படுகின்ற அத்தனை விநாயகர் சிலைகளும் பேப்பர் மோல்டு என்று சொல்லக்கூடிய காகித கூழினால் செய்யப்படுகின்ற விநாயகர் சிலைகள் தான். ஒரு சிலை கூட பிளாஸ்டர் பாரிஸ் என்று சொல்லக்கூடிய அளவில் நாங்கள் செய்வதில்லை. தயார் செய்யப்படுகின்ற அத்தனை விநாயகர் சிலைகளும் அரசாங்கம் என்ன சொல்கின்றதோ அந்த காகித கூழே தயார் செய்கின்றோம். வர்ணம் கூட வாட்டர் கலர் என்று சொல்லக்கூடிய கலரிலே தான் வண்ணங்கள் பூசுகின்றோம். ஆனால் அந்த வண்ணங்களை ஏனோ தானோ என்று பூசுவதில்லை. எல்லா விநாயகருக்கும் நல்ல முறையிலே பொறுமையாக இருந்து எல்லோருக்கும் பிடிக்கின்ற வகையிலே, பார்த்தால் விநாயகரே நேரில் வந்து நமக்கு அருள் செய்கின்ற வகையிலே அந்த வண்ணங்களை செய்கின்றோம். அப்படிப்பட்ட கண்கள் கூட ஒளி வீசக்கூடிய கண்களாக நாங்கள் எழுதுகின்றோம். மிக சிறந்த அந்த பெயிண்டர் என்று சொல்லக்கூடிய சாயம் பூசுபவர்களை, கலை நுணுக்கம் தெரிந்தவர்களை வைத்து இதை செய்கின்றோம். அதனால்தான் எங்களுடைய சிலைகள் உங்களிடத்திலே பேசுகின்றன என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இன்னொரு விஷயம் வந்துட்டு, இப்போ நீங்கள் இவ்வளோ நாட்கள் வந்து சிலையெல்லாம் செஞ்சு தயாரித்து விற்றுட்டு இருக்கீங்க. இதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைந்த ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்க சார் வந்துட்டு.
ஏனென்றால் பெரிய சிலைகளை தெருவிலே வைத்து அல்லது கோயிலே வைத்து கொண்டாடும் போது சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அதனால தான் இந்த ஐநூறு சிலைகளை தயார் செய்து அந்தந்த குழந்தைகளுக்கு யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கிறதோ அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவர்கள் வீட்டிலே வைத்து தினசரி பூஜை செய்து தினசரி பூவை போட்டு தினசரி கற்பூரம் காமித்து பெருமகிழ்ச்சி அடைகின்றார்கள். அந்த மகிழ்ச்சியே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பிறவியில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு அடுத்த சந்ததியருக்கு இந்த விநாயகர் சிலை வழிபாட்டை கொண்டு செல்வது என்று நினைத்து பார்க்கும்போது இறைவனுக்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன்.
சார், மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் பொன்னான நேரத்தை வந்து இந்த காணொலிக்காக பதிவு செய்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் நீங்கள் வந்து நிறையா சிலைகளை தயாரித்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
எங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய நிகழ்வுகளை Ungal Bhavani யூடியூப் சேனல் இருக்கின்றவர்கள் போட்டு எங்களை மிகப்பெரிய அளவிலே கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். இது எனக்கு செய்த ஒரு மரியாதை என்று நான் நினைக்கவில்லை. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகின்ற அத்துணை பேருக்குமே இது மிகப்பெரிய ஒரு அளவிலே கொண்டு போய் சேர்க்கும். நீங்களும் உங்கள் இல்லத்திலே பெரிய சிலை விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்யும் போது இதுபோல சின்ன சின்ன விநாயகரை ஒரு நூறு ஐம்பது சிலைகளை வாங்கி அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு கொடுத்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது அந்த வேனிலே ஏற்றி கொண்டு போய் கரைத்து அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று இந்த Ungal Bhavani யூடியூப் சேனல் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன். என்றும் எல்லோருக்கும் விநாயகர் அருள் கிடைக்க வேண்டும் என்று விநாயகரை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.